Hello everyone, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி chudithar மெட்டீரியலில் நெக் டிசைன்ஸ் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இந்த நெக் டிசைன்ஸை ஈஸியாக ஃபினிஷ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தென் நம்ம எடுத்த chudithar மெட்டீரியலில் கிளாத் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணி கட் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த chudithar மெட்டீரியல்லையும் எனக்கு ரெண்டு கிளாத்தாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக ரெண்டுமே அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த கிளாத்தில் எனக்கு ஸ்லீவுக்கு வந்து கிளாத் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை எப்படி நான் மேனேஜ் பண்ணி கட் பண்ணேன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி chudithar மெட்டீரியலுக்கு நம்ம லைனிங் கிளாத் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ நான் இப்போ வந்து லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ லைனிங் கிளாத்தில் என்னோட மெஷர்மெண்ட்டுக்கு நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி எப்படி சுடிதாருக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அதை கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு வீடியோ வந்து நான் சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்னோட அளவுக்கு நான் இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபுல்லாமே மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம லைனிங் கட் பண்ணும்போது இந்த மாதிரி மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க லைனிங்கில் வந்து மார்க்கிங் இருக்காது. அப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது திரும்ப நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக லைன் போட்டிருக்கோம்ல, இங்கே வந்து ஸ்கேலை வச்சு நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தில் ரெண்டு கிளாத்தை வந்து மேலே எடுத்துடுங்க. கீழே இருக்க கிளாத்தில் அந்த ஸ்கேல் எங்கே இருக்கோ அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் வந்து ட்ரா பண்ணுங்கள். இந்த லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனுக்கும் அதே மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு கீழே இருக்க லைனையும் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது, நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ரெண்டு சைடுமே மார்க்கிங் இருக்கும். ஸோ அப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மேலே போட்ட மார்க்கிங்க்கு மேலேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக லைனிங் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மெட்டீரியலில் எனக்கு ரெண்டு கிளாத் வந்து தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, இது வந்து பேக் பார்ட்டு. ஸோ நான் இந்த மாதிரி தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் எப்படி நெக் போர்ஷனை ஃபோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதோட சென்டர் இருக்குல்ல, இந்த சென்டரில் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த சென்டரில் வந்து கிளாத்தை வந்து பிடிச்சி அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக சென்டரில் பிடிச்சி மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா நீட்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட சென்டர் இருக்குல்ல, நெக்கோட சென்டரில் நீங்கள் வந்து சிசர் கட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சென்டர் எதுன்னு கரெக்டாக தெரியும். ஸோ இந்த சென்டரில் வந்து சிசர் கட் வந்து நல்லா பெருசாகவே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண லைனிங் கிளாத்லேயும் சென்டரில் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம லைனிங் கிளாத்தில் நெக் போர்ஷன் வந்து கட் பண்ணக்கூடாது. ஸோ கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக லைனிங் கிளாத்தில் சென்டரில் வந்து சிசர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த லைனிங் கிளாத்தை வச்சு கட் பண்ணணும். ஸோ நான் வந்து ஃபோல்டிங் சைடு வந்து என் பக்கமாக இருக்க மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இந்த நெக் டிசைனுக்கு மேலே நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ நம்ம ஷோல்டர் ஜாயினிங்க்கு ஒரு 1/2 இன்ச் தான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுவோம். ஸோ இந்த நெக் டிசைனுக்கு மேலே நான் வந்து ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் போட்டுக்கிறேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.
நமக்கு இந்த chudithar மெட்டீரியலில் உங்களுக்கு கிளாத் வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது ஸ்லீவ் போர்ஷனுக்குலாம் உங்களுக்கு கிளாத் பத்தாத மாதிரி தோணுச்சுன்னா, இங்கே நம்ம கட் பண்ணுறதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. நமக்கு எவ்வளோ தூரம் வந்து கிளாத் வேணுமோ அவ்வளோ தூரம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண ஃப்ரண்ட்டோட லைனிங் எடுத்து இந்த மெயின் ஃபேப்ரிக் மேலே போட்டு நான் அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த chudithar மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து ஃபுல்லாக ப்ளைனாக தான் இருக்குது. ஸோ நமக்கு பேக் பார்ட்டில் எந்த டிசைனுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கிளாத்தை வந்து அப்படியே ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கிளாத்தை ஈவனாக ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்லீவ் போர்ஷன் கட் பண்ணும்போது நமக்கு கிளாத் வந்து சுத்தமாக பத்தாது. ஸோ இந்த கிளாத்தை வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவ் போர்ஷனை லைனிங் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணோம்ல, இதில் நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த கிளாத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ண ஸ்லீவ் போர்ஷனை வச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ நான் இந்த கிளாத்தில் நான் கட் பண்ண ஸ்லீவ் போர்ஷன் வந்து வச்சு பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக செட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸோ கீழே வந்து ஒரு 1/2 இன்ச் இருக்க மாதிரி கேப் வச்சுக்கோங்க. ஸோ நான் கீழே மட்டும் 1/2 இன்ச் இருக்க மாதிரி விட்டுட்டு நான் இந்த லைனிங் கிளாத்தை வந்து வச்சு பார்க்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகுது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து எந்த கிளாத்துமே இல்லை, கீழே மட்டும் 1/2 இன்ச் விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு செட் ஆகிருக்கு. இப்போ நமக்கு மெயின் கிளாத் வந்து ஒரு ஸ்லீவுக்கான கிளாத் மட்டும்தான் இருக்குது. ஸோ இன்னொரு ஸ்லீவுக்கு நமக்கு கிளாத் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம பேக் பார்ட்டை வந்து இந்த மாதிரி ஈவனாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கிளாத்தை வந்து போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் லைனிங் கிளாத்தை வந்து போட்டிருக்கேன். இப்போ ஸ்லீவ் போர்ஷனுக்கு எனக்கு கிளாத் வந்து சுத்தமாக பத்தாது. ஸோ இப்போ நம்ம கிளாத்தை வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணணும்னா, நம்ம லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கிளாத்தோட சைஸ்க்கு நீங்கள் இந்த கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணணும். ஸோ நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிறது தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லைனிங் கிளாத்தை வந்து வச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்கள் மெயின் கிளாத்தை லைனிங் கிளாத் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங் கிளாத்தை கரெக்டாக மெயின் ஃபேப்ரிக் மேலே போட்டு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இந்த கிளாத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதை நான் ஃபுல்லாக அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மெயின் ஃபேப்ரிக்கில் ஸ்லீவ் கட் பண்ணும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, கரெக்டாக நீங்கள் ரைட் சைட் கிளாத்தும் ரைட் சைட் கிளாத்தும் ஒன்றா இருக்க மாதிரி வைக்கணும். அதாவது கிளாத்தோட நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒரே சைடு வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் லைனிங் கிளாத்தில் கட் பண்ண ஸ்லீவ் போர்ஷன் எடுத்து இது மேலே வச்சு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்லீவ் போர்ஷன் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட் எதுன்னு தெரியும். இப்போ நம்ம கட் பண்ண ஸ்லீவ் போர்ஷனும் நான் தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. நெக்ஸ்ட் இந்த நெக் போர்ஷனை வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண மெயின் ஃபேப்ரிக்கோட நல்ல பக்கம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ரைட் சைட் கிளாத் வந்து என்னை பார்த்தா மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ண லைனிங் கிளாத் எடுத்து இது மேலே வந்து அப்படியே வைங்க. நம்ம நெக் போர்ஷனுக்கு வந்து சென்டரில் ரெண்டு கிளாத்லையுமே சிசர் கட் வந்து பண்ணியிருப்போம். ஸோ சிசர் கட் சிசர் கட் வந்து ஒன்றா இருக்கா மாதிரி வச்சு கரெக்டாக பின் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு நீங்கள் கிளாத்தை வந்து திருப்பினீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த டிசைனோட எட்ஜில் வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க.
இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக டிசைனோட எட்ஜில் வந்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கரெக்டாக எட்ஜில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இந்த பின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நெக் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம லைனிங் கிளாத்தை டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டிச்சஸ் வந்து நான் எவ்வளோ நீட்டாக வந்து பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் போட்டிருக்க ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் இல்லை ஒரு 1/2 இன்ச்சில் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ஃபுல்லாக சிசர் கட் வந்து பண்ணணும். ஸோ கரெக்டாக வந்து டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த சிசர் கட் வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம லைனிங் கிளாத்தை வந்து டேர்ன் பண்ணணும். ஸோ நான் இப்போ லைனிங் கிளாத்தை டேர்ன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை டேர்ன் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கரெக்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ இதோட எட்ஜில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ இதோட எட்ஜில் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துகிட்டு இதில் ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் 1/4 இன்ச்சில் ஸ்டிச்சஸ் போடும்போது இன்னும் நமக்கு நெக் போர்ஷன் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அந்த 1/4 இன்ச்சில் ஸ்டிச்சஸும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெக் போர்ஷன் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் சைடு ஓப்பன் வந்து எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சைடு ஓப்பன் எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். tailoring கற்றுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.